வணக்கம் மக்களே, நான் படிக்காதவன். நம்ம பண்ணைக்கு கரண்ட் வாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஊரில் படிக்காதவன், ஆனாலும் பொய்யா நடிக்காதவன்.
இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பம் போட எவ்வளோ செலவாகுது, நம்ம மின்சாரம் எடுக்கணும்னா நமக்கு எவ்வளோ செலவாகும், ஸோ கம்பம் நடும்போது நம்ம என்னெல்லாம் முன்னாடி அட்வான்ஸாக நம்ம பண்ணி வச்சுருக்கணும், என்னென்ன பொருட்கள் தேவை, கம்பம் போட்டு முடிக்கிறப்ப நம்மளுக்கு எவ்வளோ செலவாகும், இதை வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆல்ரெடி கம்பம் போட்டதை நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டு சைடில் நீங்கள் உங்கள் பண்ணைக்கோ இல்லை கம்பம் போட போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சால் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இதில் ஒவ்வொரு இடத்துலையும் நான் ஒவ்வொரு விஷயம் சொல்லியிருப்பேன். ஸோ கம்பம் எப்படி நடுறது, கம்பம் நடுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்ற முதல் கொண்டு நான் ஒவ்வொரு இடத்துலையுமே மென்ஷன் பண்ணியிருப்பேன்.
இருக்குது இருக்குது இருக்குது.
ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லா இடத்துலையுமே பாயிண்ட் இருக்கும் உங்களுக்கு.
எத்தனை நாள் பறிப்பாங்க? 2 நாள் பறிப்பாங்க. நீ
நம்ம வாங்கியிருக்கிற மின்சாரம் சிங்கிள் ஹெச்பி கரண்ட்டு, வீட்டு கரண்ட்டு, அதாவது 100 யூனிட் ஃப்ரீ வருமில்ல, அந்த மின்சாரம் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த மின்சாரத்தை வாங்குறதுக்கு என்ன டாக்குமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நிலத்தோட பத்திரம் ஜெராக்ஸ் ஒன்று, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்று, 2 ஃபோட்டோ. இதெல்லாம் ரெடி பண்ணி நான் யார்கிட்ட ஃபார்ம் கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏரியாவில் லோக்கல் லைன்மேன் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட தான் நான் ஃபார்ம் கொடுத்தேன். ஏன்னா அவங்க தான் வீட்டை வந்து முன்னாடியே பார்த்து வீடு வந்து கரண்ட் கொடுக்கறதுக்கான தகுதியானதா, ரோடு வசதி சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே பரிந்துரை பண்ணி நம்மளுக்கு ஃப்ரீயாகவே அந்த ஆலோசனையை கொடுத்து இதெல்லாம் பண்ணி வச்சுருங்க, கண்டிப்பாக கரண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஃப்ரீ அட்வைஸ்லாம் நிறையா பண்ணி கொடுத்தாரு. ஸோ அதனால் நான் ஃபார்மை வந்து நான் அவர் கையிலேயே தான் கொடுத்தேன். அவரே தான் போய் ஆன்லைனில் அப்ளை பண்ணார். அப்ளை பண்ணப்போ எனக்கு ஒரு ஓடிபி வந்துச்சு, ஆதார் வெரிஃபிகேஷன் ஓடிபி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இபிலேருந்து எனக்கு ஒரு வெரிஃபிகேஷன் ஓடிபி வந்துச்சு. அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு thank you அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மெசேஜ், கன்ஃபார்ம் மெசேஜ் வந்துச்சு. அப்ளை பண்ண 3 நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் வந்திருந்தாங்க. அந்த 2 பேர் வந்துட்டு மேப்பிங் பண்ணாங்க. இந்த எந்தெந்த இடத்துல கம்பம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அளந்து மேப்பிங் போட்டாங்க. நம்ம எடுக்கிற பாயிண்ட்லேருந்து நம்ம வீட்டுக்கிட்ட, நம்ம பண்ண வீட்டுக்கு வர்றதுக்கு 3 கம்பம் தேவைப்பட்டுச்சு. ஸோ 3 கம்பமும் நோட் பண்ணி நம்ம ஒயர்மேனுக்கிட்ட அவங்க கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க அதுக்கப்புறம் 30 நாளில் கரண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒயர்மேன் சொல்லியிருந்தாரு. ஆனால் 30 நாளில் வரல. 45 நாள் கழித்து தான் மொத மொத நம்ம வீட்டுக்கு கம்பமே வர ஆரம்பிச்சிச்சு. 45 நாள் கழித்து தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த வேலை நடந்துச்சு. கம்பம் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் அட்வான்ஸாக என்ன பண்ணோம்னா, ஒரு ஜேஜிபி காரர்கிட்ட பேசி வச்சிடணும். ஒரு ஜேஜிபி காரர் அவங்க என்ன சொன்னார்னா, ஒரு கம்பத்துக்கு 1000, 3 கம்பத்துக்கு 3000 ரூபா ஆகும்னு சொன்னார். நீங்கள் ஜேஜிபி காரரை முன்னாடியே பேசி வச்சுருந்துருக்கணும். தடத்தை கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைஸ் கல், ரஃப் கல்லெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கல் நிறையா ஒரு கம்பத்துக்கு ஸ்டே கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு ஸ்டேவுக்கு குறைஞ்சது ஒரு 10 கல்லாச்சும் போடுறாங்க, பெரிய பெரிய கல்லாக. நீங்கள் 10 கல் ஒரு ஸ்டேவுக்கு எடுத்து வச்சுக்கணும். கம்பத்துக்கு போடுறது கல் கிடையாது கண்டிப்பாக. வேலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 4 பசங்க வந்திருந்தாங்க நமக்கு ஒர்க் பண்ணி கொடுக்கறதுக்கு. அது இல்லாமல் அவங்களுக்கு மேலாளர் ஒருத்தர், அவங்கள வாட்ச் பண்ணுறதுக்காக ஒருத்தர் வந்திருந்தாங்க. ஃபைனலாக கரண்டை ஆஃப் பண்ணிவிட்டு லைன் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வந்திருந்தாங்க. ஆக மொத்தம் இவங்கனால அவங்க 2 6 பேர் வந்திருந்தாங்க. அந்த 6 பேருக்கும் நம்ம டீ இந்த மாதிரி பலகாரம் உங்களுக்கு நான் ஒவ்வொன்றா சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அவங்க 3வது கம்பத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கம்பம் போட்டாங்க, இப்போ 2வது கம்பம் போட்டாங்க, இப்போ 3வது கம்பம். ஸோ கம்பம் நடும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு கம்பத்தை அந்த பக்கெட்டு வழியாக சாய்ச்சி அப்படியே மெல்லமாக தூக்கி மேலே தூக்கி ஹைட் ஏற்றி மேலே ஒரு 4 கயிறு போட்டு கட்டி 4 பக்கமும் இழுத்து பிடிச்சிக்குவாங்க. அந்த 4 பக்கமும் இழுத்து பிடிச்சதுனால கம்பம் எந்த பக்கமுமே சாயாது. அப்புறம் பக்கெட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வச்சு மண்ணு தள்ளி ஸ்டடி பண்ணிக்கிட்டு கம்பம் ஒயர் எந்த சைடு இழுக்குதோ அதுக்கு சாஞ்சாப்பில் ஒரு வைப்பாங்க. ஒரு டெக்னிக்காக அவங்களுக்குன்னு ஒரு டைப் வச்சுருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கம்பத்தை நீட்டாக நெட்டு கொடுத்துட்றாங்க. கிட்டத்தட்ட இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் இருக்கிற ஒயர்மேனுங்க இதெல்லாம் செய்கிறதில்ல. முன்னாடிலாம் அவங்க தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் வெளியில் எப்படி சொல்கிறதுனா ப்ரைவேட்டில் பசங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு ஃபுல் ட்ரைனிங்கில் இருக்காங்க. ஸோ முதல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒயர்மேன் தான் இதெல்லாம் செய்வாங்க. எல்லோரும் சேர்ந்து கம்பம் நடுவாங்க. இப்போ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஜேஜிபி கிடையாது, கையிலே பறித்து நட்டாங்க. இப்போ எல்லாத்துக்குமே சப்போர்ட் வந்துருச்சு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கான்ட்ராக்ட் மாதிரி ஏதோ டையை பற்றெல்லாம் அவங்க பண்ணுவாங்க போல். பசங்க தான் வந்து இதெல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் ரொம்ப சூப்பராக டெக்னிக்காக ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொடுக்குறாங்க. இது ரொம்ப நல்ல பிளான் தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
கம்பம் கொண்டு வந்து இறக்கின அதே நாளே பார்த்திங்கன்னா நமக்கு கம்பத்தில் லைன் அடித்து கம்பம் வரைக்கும் கரண்ட் கொண்டு வந்து சேர்த்திட்டாங்க. நமக்கு மீட்ரு வீட்டுக்கு வச்சுட்டாங்க அப்படின்னா நம்ம அடுத்த வேலை என்ன அப்படின்னா மீன் குட்டை குளம் வெட்டுறதுக்கு ஜேஜிபி வர சொல்லி வெட்ட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இன்னும் லைன் கொடுக்க எத்தனை நாள் ஆகும்னு தெரியல. லைன் கொடுத்த உடனே நம்ம மீன் குட்டை வெட்ட ஆரம்பிச்சிடலாம். மீன் குட்டை வெட்டின உடனே மீன் குட்டை மேலேயே அப்படியே பார்த்தீங்கன்னா கோழிக்கு செட்டு போட்டுடலாம்.
3 கம்பமும் நட்டு முடித்த உடனே அவங்க நான் சாப்பிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க சாப்பாட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ அதுக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் முன்னாடி ஜேஜிபியை வச்சு அந்த ரோடு நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டோம். அவருக்கும் கொஞ்சம் டைம் இருந்துச்சு. ரோட்டை சுத்தம் பண்ணி நீட்டாக வேலையை முடிச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவருக்கு 3000 ரூபா நம்ம பேசினபடி அவருக்கான அமௌண்ட்டு கொடுத்துட்டோம். ஸோ இவங்க வேலை முடிஞ்சிருச்சு. கம்பம் நடுற வரைக்கும் தான் ஜேஜிபிக்காரர் இருப்பாங்க. கம்பம் நெட்டு முடித்தோடனே ஜேஜிபி அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ நாங்கள் போயிட்டு அவங்க சாப்பிட்டு வர்றதுக்கு கொஞ்ச நேரம் இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டு வரோன்ட்டு நாங்கள் போயிட்டோம். போயிட்டு சாப்பிட்டு வந்து பார்த்தா எல்லாருமே ஆளுக்கு ஒரு கம்பத்தில் மேலே ஏறிக்கிட்டாங்க. ரெண்டு கம்பத்தில் வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு ஆல்ரெடி. இந்த கிளாம்புலாம் மொல்ல மொல்லமாக அப்படியே செட் பண்ணி
கம்பத்தில் மேலே ஏறி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மேலே எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு கம்பத்தில் ஏறி லைன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சாப்பிட்டு வந்து முடித்த உடனே இந்த வீடியோ பார்க்குற யாருக்கிட்டையாவது வாத்து முட்டை, நாட்டு வாத்து முட்டை, பூஸ் கோழி முட்டை, பூஸ் கோழி, கின்னி கோழி ஏதாவது நீங்கள் உங்ககிட்ட வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் பண்ணைக்காக வாங்கிக்கிறேன். எனக்கு நிறைய தேவை. கம்பம் போட்டு முடிச்சதை அப்படியே முழுசாக பார்த்துக்கிட்டு விலைப்பட்டியல
நாம் ஃபஸ்ட்டு நாள் அப்ளிகேஷன் போடுறப்ப நம்மளுக்கு வந்து 21,000 ரூபாய் செலவாச்சு நம்ம கட்டின பணம். அடுத்தது கம்பம் எடுத்துகிட்டு வந்ததுக்கு ஒரு 1000 ரூபாய் ஆட்டோவுக்கு செலவாச்சு. ஜேஜிபி எடுத்துக்கிட்டு வந்து கம்பத்தை நட்டதுக்கு ஒரு 3000 ரூபாய் செலவாச்சு. அடுத்தது ஆள் கூலி, அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2500 ரூபாய் செலவாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அன்றைக்கி டீ செலவு இதெல்லாம் பண்ணோம் இல்லையா, அதுக்கு ஒரு 500 ரூபாய் செலவாச்சு. இது மொத்த செலவு எல்லாமே சேர்த்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாய் ஆச்சு. 3 கம்பம் நம்ம ஸ்பாட்டுக்கு வந்து சேர்றதுக்கு 28,000 ரூபாய் செலவாயிருக்கு நெட் பேமெண்ட்டாக.
இதில் ஏதாவது நான் தப்பு பண்ணியிருந்தா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ நீங்கள் தொடர்ந்து என் சேனலை பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவோட முழு நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆர்கானிக்காக கிடைக்கணும், எல்லாமே ஆர்கானிக்காக நடக்கணுங்கிறது தான்.
ஹரியரித்தியும் ஸ்கூல் போயிட்டு வந்து பார்த்தாங்கன்னா இந்த கம்பத்தை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் படிக்காதவன்.
என் பேரு ஊரில் படிக்காதவன், ஆனாலும் பொய்யா நடிக்காதவன்.